ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் ஜூலை மாதத்திற்கான செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள கடவுள் கொடுக்கிற இந்த வாய்ப்புக்காக நன்றிகளை நான் ஏறெடுக்கிறேன். இந்த மாதத்திற்கான செய்தியின் தலைப்பு தப்புவிக்கிற அல்லது விடுவிக்கிற கர்த்தர், The Lord who rescues or delivers. கண்களை மூடி நாம் செபிப்போம். எங்கள் கண்மலையும் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் எங்களுடைய இருதயத்தின் தியானமும் உம்முடைய சமூகத்தில் பிரியமாய் காணப்படுவதாக. ஆமென். சங்கீதம் 34:19, நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாய் இருக்கும், கர்த்தர் அவனை விடுவிப்பார். Psalm 34:19 in NIV, A righteous man may have many troubles, but the Lord delivers him. தானியேல் 3:17, நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். Daniel 3:17 in ESV, our God whom we serve is able to deliver us. யாத்திராகமம் 3:8, அவர்களை எகிப்தியரின் கைக்கு விடுதலையாக்கவும் இறங்கினேன். Exodus 3:8 in ESV, I, the Lord, have come down to deliver them out of the hands of the Egyptians. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கடவுளின் பெரிதான கிருபையினால் இவ்வருடத்தின் 6 மாதங்களை, அதாவது முதல் அரையாண்டை கடந்து ஏழாவது மாதத்திற்குள், அதாவது இரண்டாவது அரையாண்டிற்குள் பிரவேசிக்க செய்த தேவாதி தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன். கடந்த மாதத்திலும் நம்மை கண்மணி போல பாதுகாத்து நம் தேவைகள் எல்லாம் சந்தித்து கர்த்தர் அருளுகிற ஆசீர்வாதத்தால் நம்மை நிறைத்து சுகம், பெலன், ஜீவன் அருளிய கடவுளுக்கு நன்றி. இம்மாதத்திலும் தப்புவிக்கிற அல்லது விடுவிக்கிற கர்த்தர், The Lord who rescues or delivers என்ற செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நம் ஒவ்வொருவருக்கும் அது ஆசீர்வாதமாய் இருப்பதாக. கர்த்தர் என்னை விடுவிக்கிறவர் அல்லது ரட்சிக்கிறவர், the Lord my deliverer என்ற பதத்திற்கு பயன்படும் எபிரேய பதம் ஜெகோவா மெஃபால்டி. சங்கீதம் 18:2 இப்பதம் பயன்படுத்தப்பட்டுள்ளது. கர்த்தர் என் இரட்சகர், விடுவிக்கிறவர். ஆங்கில வேதாகமத்தில் the Lord my deliverer என்று எழுதப்பட்டிருக்கிறது. நம் வாழ்க்கை பயணத்தில் அநேக வேளைகளில் பலவிதமான இக்கட்டான, நெருக்கப்படுகிற, ஆபத்தான, பயம் நிறைந்த சூழ்நிலைகளை கடந்து செல்ல நேரிடுகிறது. உதாரணமாக நமது உடைமைகள், சரீர சுகம் இவற்றில் ஏற்படும் இழப்பு, மிக அருமையானவர்களின் மரணம், பிறரின் அவமதிப்பு, பரியாசம், நிந்தனை, தீயவர்களின் அச்சுறுத்துதல், பயம், தீயோரின் சதி ஆலோசனை, நாம் தனிப்பட்ட வாழ்வின் பல அடிமைத்தனம், பாவ அடிமைத்தனம், பாவ உணர்வு, இன்னும் பல. அப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் நாம் செய்வது அறியாது திகைக்கிறோம். நம் மனதில் ஏற்படும் கேள்வி, நம்மை விடுவிப்பவர் யார்? நம்மை தப்புவிக்கிறவர் ஒருவர் உண்டோ என்பதாகும். அப்படிப்பட்ட எண்ணம் தாவீதின் மனதில் ஏற்பட்டதை சங்கீதம் 22:11 நாம் படிக்கிறோம். ஆபத்து கிட்டி இருக்கிறது, சகாயரும் இல்லை. அப்போஸ்தலன் பவுலும் அவ்வாறு கூறுவதை ரோமர் 7:24 படிக்கிறோம். நிர்பந்தமான மனுஷன் நான், இந்த மரண சரீரத்திலிருந்து யார் என்னை விடுவிப்பார் என்று அங்கே அவர் கூறுவதை நாம் படிக்கிறோம். இந்நாளின் செய்தி அக்கேள்விக்கான பதிலை நாம் பெற்றுக்கொள்ள உதவும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. ஏனென்றால் நம் கர்த்தர் நம்மை எல்லா சூழ்நிலைகளிலும் இருந்து விடுவிக்க, தப்புவிக்க வல்லவர். அப்படிப்பட்ட அநேக சம்பவங்களை நாம் வேதத்தில் படிக்கிறோம். தாவீதின் வாழ்வில் அநேக வேளைகளில் கர்த்தர் அவரை விடுவித்தார், தப்புவித்தார் என்று படிக்கிறோம். 2 சாமுவேல் 22:18, சங்கீதம் 18:17 பலவான்களாய் இருந்த என் சத்துருக்களுக்கும் பகைஞருக்கும் என்னை விடுவித்தீர் என்று படிக்கிறோம். சங்கீதம் 54:7 எல்லா நெருக்கத்தையும் நீக்கி என்னை விடுவித்தார் என்று பார்க்கிறோம். 2 சாமுவேல் 22:20, சங்கீதம் 18:19 என்மேல் பிரியமாய் இருந்தபடியால் என்னை தப்புவித்தார் என்று கூறுகிறார். சங்கீதம் 18:48 அவரே என் சத்துருக்களுக்கு என்னை விலக்கி விடுவிக்கிறவர், கொடுமையான மனுஷனுக்கு என்னை தப்புவிக்கிறீர் என்று படிக்கிறோம். இதன் தொடர்பான சில அம்சங்களை இந்த காலையிலும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதலாவது, கர்த்தர் தம் ஜனங்களை விடுவிப்பது எப்படிப்பட்டது? முதலாவதாக தம் வழி நடத்துதல் மூலமாக, த்ரூ his guidance. யாத்ராகமம் 13:17 முதல் 22 வசனங்களில் அவருடைய வழி நடத்துதலை பற்றி தெளிவாக படிக்கிறோம். சிவந்த சமுத்திரத்தின் வனாந்திர வழியாய் சுற்றி போக பண்ணி நடத்தினார். மேக ஸ்தம்பம், அக்னி ஸ்தம்பம் இவற்றின் மூலமாக வழி நடத்தினார். இரண்டாவதாக தம் மகிமைக்காக, ஃபார் his glory. யாத்ராகமம் 14:4 பார்வோனாலும் அவனுடைய எல்லா இராணுவத்தாலும் மகிமைப்படுவேன் என்றார். மூன்றாவது தம் வல்லமையினால், அதாவது த்ரூ his power. யாத்ராகமம் 14:13, 14 வசனங்கள், 21, 22 வசனங்கள், 26 முதல் 28 வசனங்களில் கர்த்தர் விடுவித்தலில் அவருடைய வல்லமையை நாம் காண முடியும். இரண்டாவது அம்சமாக எச்சூழ்நிலைகளில் கர்த்தர் நம்மை விடுவிக்கிறார் அல்லது தப்புவிக்கிறார். முதலாவது ஆபத்து நேரங்களில். சங்கீதம் 50:15 ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன் என்று படிக்கிறோம். சங்கீதம் 91:15 ஆபத்திலே நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து என்று பார்க்கிறோம். சங்கீதம் 107:6, 13, 19 மற்றும் 28 வசனங்களில் தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள் அல்லது கூப்பிடுகிறார்கள், அவர்களை விடுவித்தார், ரட்சித்தார் என்று படிக்கிறோம். சங்கீதம் 18 18:19 என் ஆபத்து நாளில் கர்த்தரோ எனக்கு ஆதரவாய் இருந்தார், என்னை தப்புவித்தார் என்று தாவீது கூறுகிறார். தாவீதின் வாழ்க்கையில் அநேக ஆபத்தான சூழ்நிலைகளை கடந்து சென்ற அனுபவங்களை நாம் அறிந்திருக்கிறோம். கர்த்தர் அவைகளினின்று அவனை விடுவித்தார், தப்புவித்தார். இன்றும் நாமும் அப்படிப்பட்ட ஆபத்தான நேரங்களில் கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் நம்மையும் விடுவிப்பார் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. இரண்டாவது, பயப்படுகிற நேரங்களில் சங்கீதம் 34:4, நான் கர்த்தரை தேடினேன், என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்கலாக்கி விட்டார். எதனால் ஏற்படுகிற பயம்? பலவான்களினால். சங்கீதம் 35:10 பலவானுடைய கைக்கும் தப்புவிக்கிற கர்த்தாவே என்று படிக்கிறோம். அதே மாதிரி சங்கீதம் 18:17 என்னிலும் அதிக பலவான்களாய் இருந்த என் சத்ருவுக்கும் என்னை விடுவித்தார் என்று நாம் படிக்கிறோம். இரண்டாவதாக பட்டயத்தினால் சங்கீதம் 144:10 பொல்லாத பட்டயத்திற்கும் தப்புவிக்கிறார். மூன்றாவது பொல்லாதவர்களினால் 1 சாமுவேல் 17:37 கர்த்தர் இந்த பெலிஸ்தனுடைய கைக்கும் தப்புவிப்பார் என்றார். பெலிஸ்தன் ஒரு பொல்லாதவன். மூன்றாவதாக எரிகிற அக்னிச்சூளை போன்ற சூழ்நிலைகளில் தானியேல் 3:17 எங்கள் தேவன் எரிகிற அக்னிச்சூளைக்கும் நீங்களாக்கி விடுவிப்பார். இன்றும் நம் வாழ்வில் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் கடந்து செல்லலாம். ஆனால் அதினின்று நம்மை விடுவிக்கிற கர்த்தர் ஒருவர் உண்டு. அவர் அப்படியாக வாக்கு பண்ணியிருக்கிறார். ஏசாயா 43:2 நீ அக்கனியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய், அது உன் பேரில் பற்றாது. சங்கீதம் 119:170 உமது வார்த்தையின்படி என்னை விடுவித்தருளும். நான்காவது அடிமைத்தனத்திலிருந்து. அடிமைத்தனத்தில் தவித்து முறையிட்ட தம் ஜனமாகிய இஸ்ரவேலரை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்தார். யாத்திராகமம் 2:23 மற்றும் யாத்திராகமம் 3:8 வசனங்களில் அதை நாம் படிக்கிறோம். கர்த்தர் அவர்களை வழிநடத்தி தம் வல்லமையினால் விடுவித்தார். அதற்கென மோசேயை தெரிந்து கொண்டார். இஸ்ரவேலர் எகிப்தியரால் அடிமைத்தனத்திற்கு உட்படுத்தப்பட்டனர். இன்று நாமும் பாவம் செய்ததினால் அடிமைகளாக்கப்பட்டிருக்கிறோம். யோவான் 8:34 பாவம் செய்கிறவன் எவனும் பாவத்திற்கு அடிமையாய் இருக்கிறான் என்று படிக்கிறோம். நமக்குள் வாசமாய் இருக்கிற பாவமே நம்மை நிர்பந்த மனுஷனாக்கி அடிமைப்படுத்தினது. ரோமர் 7:17, 24. நாம் தம் மக்களை விடுவிக்க மோசேயை தெரிந்து கொண்ட தேவன் நம் பாவ அடிமைத்தனத்திலிருந்து நம்மை விடுவிக்க தம் ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை உலகத்திற்கு மனிதனாக அனுப்பினார். நமக்காக பாவம் அறியாத அவர் பாவமாக்கப்பட்டு தம்முடைய சிலுவை மரணம், இரத்தம் சிந்துதல் மூலமாக நமக்கு பாவ அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற்று தந்தார். 1 தீமோத்தேயு 1:15 பாவிகளை ரட்சிக்க, அதாவது விடுவிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார். ரோமர் 8:2 கிறிஸ்து இயேசுவினாலே என்னை பாவம் மரணத்தினின்று விடுதலையாக்கிற்றே. மத்தேயு 1:21 இயேசு தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் அல்லது விடுவிப்பார். யோவான் 8:36, குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாகுவீர்கள். எனவே பாவத்தில் கட்டுண்டவர்கள், சிறைப்பட்டவர்களை விடுவிக்க இயேசு வந்தார். அதை தான் நாம் நாசரேத் அறிக்கையை லூக்கா 4:18 படிக்கிறோம். சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலை. விடுதலை, விடுதலை, விடுதலை பெற்றேன், விதவிதமாய் பாவத்திலே ஜீவித்த நானே, இந்த நாளில் எந்த நேசு சொந்த இரத்தத்தால் தந்திட்டாரே எந்த ஆத்ம மீட்பின் விடுதலை, தந்திட்டாரே எந்த ஆத்ம மீட்பின் விடுதலை. ஐந்தாவதாக நெருக்கத்திலிருந்து. சங்கீதம் 54:7 அவர் எல்லா நெருக்கத்தையும் நீக்கி என்னை விடுவித்தார் என்று அங்கே படிக்கிறோம். மூன்றாவது அம்சமாக யாரை கர்த்தர் விடுவிக்கிறார்? முதலாவதாக நீதிமான்களை. சங்கீதம் 34:17 நீதிமான்கள் கூப்பிடும்போது கர்த்தர் கேட்டு அவர்களை உபத்திரவங்களுக்கு நீங்களாக்கி விடுகிறார், தப்புவிக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். நீதிமான்களுக்கு அநேக துன்பங்கள் உண்டு. சங்கீதம் 34:19 நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாய் இருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றில் நின்று அவனை விடுவிப்பார். நீதிமான்களாகிய யோபு, யோசேப்பு போன்றவர்கள் அதிகமான துன்பங்களை அடைந்தனர். ஆனாலும் கர்த்தர் அவர்கள் சிறையிருப்பை மாற்றினார். யோபு 42:10 அவர்கள் அடைந்த உபத்திரவங்களிலிருந்து அவர்களை விடுவித்தார். இரண்டாவதாக அவரை நோக்கி கூப்பிடுகிறவர்களை. யாத்திராகமம் 2:23 இஸ்ரவேல் புத்திரர் அடிமைத்தனத்தினால் தவித்து முறையிட்டு கொண்டிருந்தார்கள். யாத்திராகமம் 3:7-8 அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன், அவர்களை எகிப்தியரின் கைக்கு விடுதலையாக்கவும் என்று படிக்கிறோம். சங்கீதம் 34:6 இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்களாக்கி ரட்சித்தார், அதாவது விடுவித்தார். ஆசா தன்னை எதிர்த்து வந்த எதிரிகளை முறியடிக்க கர்த்தர் தங்களுக்கு துணை செய்ய வேண்டும் என்று கூப்பிட்டான். கர்த்தர் அவ் எதிரிகளை முறியடிக்க பண்ணி அவர்களை ஓடி போகும்படி செய்து அவர்களை விடுவித்தார். 2 நாளாகமம் 14:11, 12. அதே போலவே யோசபாத்தும் தன்னை எதிர்த்து வந்த எதிரிகளை மேற்கொண்டு தங்களை விடுவிக்க கர்த்தரை நோக்கி முறையிட்டனர். கர்த்தர் அவர்களுக்கு வெற்றியை தந்து எதிரிகளின் கைகளிலிருந்து அவளை விடுவித்தார். 2 நாளாகமம் 20:12, 15, 22. மூன்றாவது, கர்த்தரை நம்பி அவரிடத்தில் உண்மை உள்ளவர்களை. தானியேலின் புத்தகத்தில் இரு சம்பவங்களை நாம் படிக்கிறோம். 3ஆம் அதிகாரத்தில் ராஜாவாகிய நெபுகாத்நேச்சார் நிறுத்திய பொற்சிலையை வணங்காததால் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்ற 3 வாலிபர்களும் 7 மடங்கு சூடாக்கப்பட்ட அக்னி சூளையில் கட்டுண்டவர்களாய் போடப்பட்டார்கள். ஆனாலும் அக்னி அவர்களை சேதப்படுத்தவில்லை. கர்த்தர் அவர்களை விடுவித்தார். அக்னியின் மணம் கூட அவர்கள் மேல் வீசாமல் இருந்தது. காரணம், அவர்கள் கர்த்தரை நம்பி அவரிடத்தில் உண்மையுள்ளவர்களாய் இருந்தனர்.
தங்கள் தேவன் அவர்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார் என்ற உறுதியான நம்பிக்கை மற்றும் அவர் தங்களை தப்புவியாமல் போனாலும் அப்பொற்சிலையை வணங்க மாட்டோம் என்ற உறுதியுடனும் இருந்தனர். கர்த்தரிடம் அப்படிப்பட்ட உண்மை உள்ளவர்களாய் இருந்தனர். தானியேல் 3:15-28. அதே போலவே தானியேலும் கர்த்தரிடத்தில் உண்மையாய் இருந்து அவரை நம்பி சேவித்ததால் தானியேலையும் சிங்கங்களுக்கு தப்புவித்தார். தானியேல் 6:16-23. தானியேல் இன்று நாமும் தானியேல் 3:28 தங்கள் தேவனை தவிர வேறொரு தேவனையும் சேவித்து பணியாமல் அவரையே நம்பி தங்கள் சரீரங்களை ஒப்பு கொடுத்ததால் தம்முடைய அவர்களை அவர் விடுவித்தார் என்று நாம் பார்க்கிறோம். இன்று நாமும் கர்த்தரிடத்தில் நம்பிக்கை வைத்து அவரை உண்மையோடு சேவிப்போமானால் நம்மையும் நிச்சயமாகவே விடுவிப்பார். நான்காவது, கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களை. சங்கீதம் 34:7 கர்த்தருடைய தூதன் அவர்களுக்கு கர்த்தருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார். கர்த்தருக்கு பயந்தவர்கள் தீமை விட்டு விலகுவார்கள். எனவே அவர்களை கர்த்தர் விடுவிக்கிறார். பிரியமானவர்களே, கர்த்தர் இக்கட்டிலிருந்து நமக்கு செவி கொடுத்து நம்மை விடுவிப்பதினால் நாம் செய்ய வேண்டியது என்ன? அந்த விடுவித்தக்கூடிய ஆண்டவருடைய செயலை மற்றவர்களுக்கு அறிவித்து அவரை நாம் துதிக்க வேண்டும். சங்கீதம் 22:21, 22 வசனங்களை நாம் பார்க்கிறோம். மகா சபையிலே உம்மை துதிப்பேன் என்று தாவீது கூறுவதை சங்கீதம் 22:25 படிக்கிறோம். பிரியமானவர்களே, இந்நாளிலும் விடுவிக்கிற கர்த்தர் என்ற செய்தியின் சில அம்சங்களை குறித்து அறிந்து கொள்ள கடவுள் கிருபை செய்திருக்கிறார். நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலைகளை கடந்து சென்று கொண்டிருக்கிறீர்கள் என்று நான் அறியேன். ஆனாலும் கர்த்தருக்கு பயந்து அவரிடத்தில் நம்பிக்கை வைத்து அவரை உண்மையாய் பற்றி கொள்வோமானால் அவர் நம் கூப்பிடுதலை கேட்டு நம்மையும் நிச்சயமாகவே எல்லா சூழ்நிலைகளிலும் இருந்து விடுவிப்பார் என்பது உண்மை, அது நிச்சயம். கடவுள் அப்படிப்பட்ட கிருபைகளை தந்து நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் பரலோக பிதாவே, இந்நாளிலும் விடுவிக்கிற கர்த்தர் என்ற செய்திக்காக உமக்கு நன்றி. உம்முடைய ஜனம் மற்றும் அநேக வேதத்தின் தேவ மனிதர்கள் உம்மை நம்பி கூப்பிட்டு உன்மேல் உண்மையாய் இருந்ததினால் நீர் அவர்களை விடுவித்தீர் என்ற உற்சாகமளிக்கும் வார்த்தைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நாங்களும் கடந்து செல்கிற எங்கள் வாழ்வின் பாதையில் சந்திக்கிற கடின சூழ்நிலைகளில் அம்முன்மாதிரியை பின்பற்றி நீர் அருளுகிற விடுதலையை அனுபவித்து உம்முடைய துதித்து வாழ கிருபை செய்தருள வேண்டுமாய் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென்.